ஹாய் மக்களே, சென்னையிலேருந்து நான் உங்கள் வித்யா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் டூ பார்க்க போகிறோம். இந்த கிளாஸ் டூவில் நம்ம ப்ராப்பராக measurement வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்துப்போம். அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக எப்படி நம்ம ஒரு bracelet வந்து மேக் பண்ண முடியும். அண்ட் இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட், ஒரு சின்ன குழந்தைங்க கூட கற்றுக்கிட்டாங்கன்னா ஈஸியாக போட முடியும். அண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நாட் வந்து எப்படி போடுறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம measurement எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு டைப் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு டைப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் த்ரெட் எடுத்திருக்கேன். இது வந்து மோஸ்ட்லி எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்கிட்ட வந்துட்டு இன்ச் டேப் வந்து இருக்குது அப்படின்றவங்களுக்கும் நான் வந்து சொல்லித்தரேன். பட் இது வந்து நீங்கள் நார்மலாக பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே, இன்னும் கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறீங்க, நிறைய இடத்துல உங்களுக்கு measurement அப்படிங்கிறது தேவைப்படுதுன்னா நீங்கள் இன்ச் டேப் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட் வச்சு எப்படி measurement எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் லென்த்துக்கு நான் வந்துட்டு த்ரெட் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம எந்த இடத்துல எடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துல தான் நம்ம bracelet wear பண்ணுவோம். ஸோ இங்கே இங்கே எடுக்கக்கூடாது, இந்த இடத்துல தான் நம்ம எடுக்கணும். ஸோ இதே மாதிரி போட்டுட்டு இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடம், ரொம்ப டைட்டாக எடுக்காதீங்க, அதே மாதிரி ரொம்ப லூஸாகவும் எடுக்காதீங்க. ஸோ ஒரு அளவுக்கு நமக்கு ரொம்ப வெட்டக்கூடாது கையில், அந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டு நீங்கள் measurement எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவு எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ இதை நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த measurement இருக்கு இல்லையா, இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ண போகிற எல்லா bracelet, என் ஹேண்ட் சைஸ்க்கு நான் பண்ண போகிற எல்லா பிரேஸ்லெட்டுக்குமே இந்த measurements வச்சு தான் நான் உங்களுக்கு பண்ண போகிறேன். எனக்கு நார்மலாக வந்து நான் வீட்டில் எடுத்துக்கிறேன் அப்படின்னா உங்ககிட்ட த்ரெட் இருக்கும், நீங்கள் எடுத்துப்பீங்க. இல்லை நீங்கள் உங்கள் கஸ்டமர் கிட்ட கேட்கணுன்னா என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி த்ரெட் இருந்துச்சுன்னா நீ நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன் இல்லையா, இதே மாதிரி ஒரு கிளிப் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஷேர் பண்ணி இந்த மாதிரி measurement வந்து எடுத்து சொல்லுங்க அப்படின்னு கேளுங்க. இதே மாதிரி எடுத்துட்டு இதை நான் வந்து என்ன அளவுன்னு அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு கேட்பீங்க இல்லையா. ஒரு ஸ்கேல் இருந்துச்சுன்னா அந்த ஸ்கேலில் இதை போட்டு எவ்வளோ சென்டிமீட்டர் வருதுன்னு உங்ககிட்ட சொல்லலாம். அப்படி இல்லைனா இதே மாதிரி இன்ச் டேப் இருக்குது அப்படின்னா இன்ச் டேப் வந்து வச்சு அதில் வந்து எவ்வளோ இன்ச்சஸ் வருது அப்படி. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழரை இன்ச் வந்து வருது. ஸோ இதே மாதிரி வந்து இன்ச்சஸ் வந்து செக் பண்ணி சொல்ல சொல்லலாம். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு டேப்பில் எப்படி measurement, டேப் இருந்துச்சு நீங்கள் உங்கள் கஸ்டமர் கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் டேப் measurement எடுத்து தர சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி எடுத்தோமோ அதே மாதிரியே தான் இப்படி வந்து வச்சுக்கிட்டு பரட்டி வச்சுக்கோங்க. இன்ச்லேயே வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு கீழே வந்துட்டு உங்களோட கையில் வந்து பிளாட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேலே உள்ளதை ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிட்டிங்காக இருக்கும், அதனால் லைட்டாக லூஸ் கொடுத்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகிற இடத்த தான் நீங்கள் எடுக்கணும். ஸோ இதில் வந்து எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழே ஹால் அப்படின்ற மாதிரி வருது. இப்போ இது ரெண்டுத்துல நான் எதை எடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும் இல்லையா. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வந்து இப்படி எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பீடு வந்து இப்படி போய் இருக்காது. பீடு வந்து ரவுண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கிட்டு மேலே இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் இந்த சைஸில் வந்து இப்போ உங்களுக்கு ஏழே ஹால் அப்படின்னு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா இது கூட ஒரு பீடு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையில் வந்து வியர் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும், ஃபிட்டிங்காக இருக்கும், ரொம்ப டைட்டாகவும் இருக்காது, லூஸாகவும் இருக்காது. ஸோ எப்போ நீங்கள் எடுத்தாலும் எதில் எடுத்தாலும் ஒரே ஒரு பீடு மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த த்ரெட்டை நான் எடுத்து அப்படியே வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெல்லி பீட்ஸ் ஒயிட் கலர் வந்து எடுத்திருக்கேன். Full and full maximum white colour use பண்ண போகிறேன். அண்ட் சின்னதாக வந்து ஒரு டிசைன் மேக் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இன்னும் த்ரீ கலர்ஸ் வந்து இது கூட ஜாயின் பண்ண போகிறேன். டார்க் ப்ளூ அண்ட் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் எடுத்திருக்கேன். அண்ட் இதில் இன்னொரு கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு. இந்த மூணு கலரையும் இது கூட ஒரே ஒரு பீடை ஆட் பண்ண போகிறேன். இப்போ நமக்கு எவ்வளோ பீட்ஸ் மெஷர்மெண்ட் வரும் அப்படின்றத நான் இதில் சொல்லவே இல்லை. நம்ம டேரெக்டாக எப்படி கண்டுபிடிக்கலாம், அப்போ தானே ஹாஃப் ஹாஃப் வந்து நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துருக்க த்ரெட் அப்படி போட்டுக்கோங்க. இந்த இடத்துல ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பீட்ஸை வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் measurement வந்து எடுக்கலாம். எவ்வளோ பீட்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து கவுண்ட் பண்ணி பாருங்கள். டுவெண்ட்டி ஃபோர் பீட்ஸ் வந்து வருது. இதில் டுவெண்ட்டி ஃபோர்த் பீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த லைனுக்கு உள்ளேயும் இருக்குது, லைனுக்கு வெளிலையும் இருக்குது. ஸோ நான் டோட்டலாக டுவெண்ட்டி ஃபோர் பீட்ஸாக வந்து கவுண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். டுவெண்ட்டி ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரீ கலர்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ நான் இந்த ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் மட்டும் எடுத்துக்கிறேன். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் டுவெண்ட்டி ஒன் பீட்ஸ் ஒயிட்டில் எடுத்திருக்கேன். அண்ட் த்ரீ பீட்ஸ் இந்த கலர்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அண்ட் இதுக்கு சாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோக்கன் ஹார்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஒயிட்டுக்கு வந்து காம்பினேஷனாக பிளாக் வந்து எடுத்திருக்கேன், கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்றதுனால. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்ஸை வந்துட்டு சாம்ஸையும் ஜம்ப்ரிங்கையும் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் இதுக்கு கோல்டன் கலரில் ஜம்ப்ரிங் வந்து எடுத்திருக்கேன். ஜஸ்ட்டு உங்களோட பிளேயரால் இந்த எட்ஜஸில் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்படி பண்ணிங்க அப்படின்னா இது வந்து ஓப்பன் ஆகிடும். இப்போ இந்த இடத்துல நம்ம சாம்ஸை வந்துட்டு போட்டுக்கலாம். போட்டாச்சு. நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொரு டூல் வந்து எடுத்துக்கோங்க. ஆப்போசிட்டில் இந்த சைடு இருக்கு இல்லையா, இந்த சைடு இப்படி வந்து பிடிச்சிட்டு இப்போ ரெண்டு சைடையும் ஜஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா இப்படி நேராக ஆக்க போகிறோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே நான் பண்ணல, வளைக்கல, பெண்ட் பண்ணல, வேறு எதுவுமே பண்ணல. இப்படி இருந்ததை திரும்ப நேராக ஒரே ஈக்குவல் லைனில் வர மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ இதுதான் வந்து ஜம்ப்ரிங் அப்படின்னு எடுத்துக்கோங்க. நம்ம இப்படி பண்ணிவிட்டு அதில் வந்து போட்டோம் இல்லையா சாம்ஸு, நெக்ஸ்ட்டு ரெண்டத்தையும் திரும்ப இப்படியே கொண்டுட்டு வந்துடணும். இவ்வளோ தான். இப்படி வைக்கிறது இப்படி வைக்கிறது இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணக்கூடாது. டேரெக்டாக ரெண்டும் இப்படி ஜாயின் பண்ணணும். அதான் ப்ராப்பராக இருக்கும். அவுட்புட் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டு டூல்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள், இன்னும் அவுட்புட் வந்து சூப்பராக கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ bracelet மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு வந்து பாஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்டல் டெக் நான் எடுத்திருக்கேன். ஜீரோ பாயிண்ட் எயிட் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹாஃப் ஹாஃபாக பிரிச்சுக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் பீட்ஸ் மொத்தமாக. ஃபஸ்ட்டு டுவெல் வந்து எடுத்துக்கிறேன். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதில் வந்துட்டு நான் ஒயிட்டு ஃபுல்லாக உங்களுக்கு டுவெல் வந்து கோர்த்து எடுத்துப்போம். எலாஸ்டிக்கை கட் பண்ணிடாதீங்க, லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னா திரும்பவும் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கட் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு கோத்துக்கோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பன்னெண்டு பீடு வந்து கோர்த்து எடுத்துட்டோம். இந்த இடத்துல நம்மளோட சாம்ஸ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். போட்டாச்சு. இப்போ இந்த கலர் பீட்ஸ் எடுத்திருக்கோம் இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட் நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் பிங்க் போட்டுக்கிறேன், அடுத்து எல்லோ, அதுக்கப்புறமா ப்ளூ. ஸோ இது மூணு மட்டும் இந்த இடத்துல போட்டிருக்கேன். பேலன்ஸ் இருக்கிற ஒயிட் பீட்ஸ் எல்லாத்தையுமே கோர்த்து எடுத்துக்கலாம். இது வந்து சும்மா மாடல் நான் பார்த்தேன், ஸோ மேக் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாகவே வந்து வெறும் சிங்கிள் கலர் கொடுத்தும் நீங்கள் பண்ணலாம், இல்லை ஒரு கலர் ஒரு ஒரு பால் வந்து ஒன் ஒரு கலரும் இன்னொரு பால் இன்னொரு கலரும் இருக்கிற மாதிரி பண்ணலாம். இல்லை ஒரு சைடு வந்து ஃபுல்லாக ஒரு கலர், இன்னொரு சைடு இன்னொரு கலர், அதாவது இந்த சைடு ஒரு கலர் இந்த சைடு ஒரு கலர் அப்படி கொடுக்கலாம். ஸோ எல்லாமே நம்மளோட கிரியேட்டிவிட்டி தான். நம்மளை நம்ம எப்படி ஆசைப்படுறோமோ அதே அளவுக்கு நம்ம அதை வந்து அந்த டிசைனை வந்து கொடுத்து அந்த bracelet வந்து நம்ம மேக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து கோர்த்து எடுத்துட்டோம். இதில் என் நாட் போடணும். எப்போவுமே எக்ஸஸாக இவ்வளோ வந்து எலாஸ்டிக் விட்டு கட் பண்ணிக்கோங்க. நான் இவ்வளோ விட்டுருக்கேன் பாருங்கள். ஏன் அப்படின்னா கம்மியாக எலாஸ்டிக் கொடுத்துட்டு நாட் போடும் போது நாட் வந்து நாட்டு மட்டும் இல்லை எலாஸ்டிக் ஃபுல்லாக கட் ஆகிடுச்சு அப்படின்னா திரும்பவும் நீங்கள் இதை உட்காந்துட்டு ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, நம்ம பிகினராக தானே இருக்கோம். நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு விட்டே நீங்கள் வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ என் நாட் எப்படி ஈஸி மெத்தடில் போடலாம். நான் ரெண்டு கையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் இந்த நார்மலாக நம்ம முடிச்சு போடுவோம் இல்லையா, அதே மாதிரி வந்து இப்படி கிராஸில் கொடுத்து ஒரு முடிச்சு வந்து போட்டிருக்கேன். திரும்பவும் அதே மாதிரி நார்மலாக ஒரு முடிச்சு ரெண்டு போட்டாச்சு. இப்போ தேர்ட் ஸ்டெப் நல்லா கவனிச்சுக்கோங்க. நார்மல் முடிச்சு வச்சுருக்கேன், உள்ளார போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டு ஸ்ட்ரிங் மாதிரி தெரியும். திரும்பவும் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ஒயரை இது உள்ளாரே வந்து விட்டு எடுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு ஸ்ட்ரிங் தெரியும். நான் அகெயின் வந்து உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். நார்மலாக முடிச்சு போடுற மாதிரி இப்படி எடுத்திருக்கேன். இந்த சைடு இருக்கு இல்லையா, இதை வந்து ஃபஸ்ட்டு உள்ளே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு ஸ்ட்ரிங் கிடைக்கும். திரும்பவும் இதே தான் உள்ளார விடுறேன். இதே உள்ளார விட்டு திரும்ப எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு இதில் வந்து பின்னல் மாதிரி வந்து கிடைக்கும். ஒன் டூ த்ரீ ஃபோர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நாட் போட்டுக்க போகிறோம். தென் இதே மாதிரியே இன்னொரு டைம் வந்து போட்டுக்கலாம். ஒன் அண்ட் டூ போட்டுட்டு இப்படி வந்து டைட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் not வந்து போடனா போட்டுக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. நிறையா போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல எலாஸ்டிக் ரொம்ப பெருசாக வந்து தெரியும். அதனால் இந்த மாதிரி நாட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா அதை அறந்து வராமல் சூப்பராக இருக்கும். அண்ட் போட்டு நம்ம இழுத்து பார்க்கணும், நம்ம போட்டிருக்க நாட்டு வந்து அவுறுதா இல்லையா அப்படிங்கிறத. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சூப்பராக ஒரு bracelet வந்து பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. measurements பார்த்துட்டோம், ஈஸியாக எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். நீங்கள் measurements எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நம்ம எவ்வளோ பீட்ஸ் கொடுக்கணும், எந்த பீட்ஸை எந்தெந்த இடத்துல கொடுக்கணும், ஒரு ஹாஃப் ஒரு ஹாஃப் வந்து எவ்வளோ கொடுக்கணும், இன்னொரு ஹாஃப் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண measurements உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ இதே மாதிரி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பு measurements எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட கஸ்டமர்ஸ் வந்து ஆர்டர் கொடுக்கும்போது இந்த மாதிரி எடுத்து சொல்லுங்கள் அப்படின்ற சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு டைமும் எடுக்க தேவைப்படாது, நீங்கள் ஒரு ஒரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணவும் தேவைப்படாது. ஸோ மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் ஹேங்கிங் கொடுத்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.